நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் நியமனம் சார்ந்த முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். உறுதியான தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பதிவிட போகிறோம். பல்வேறு தரப்பில் பல்வேறு விதமான கோரிக்கைகள் அரசுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் வந்துச்சுன்னா பதினோரு ஆண்டு முடிய போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நிரந்தரமான ஆசிரியர் பணியிடம் நிரப்பி, பட்டதாரி இடைநிலை ஆசிரியர் பணியிடம் நிரந்தரமாக நிரப்பி வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருடம் ஆக போகிற ஒரு நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது TET அந்த பாஸ் பண்ண டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பதினோரு வருஷம் வந்து வந்துடும். சரிங்களா? ஆகஸ்ட் வந்துச்சுன்னா இன்னும் குறைந்த மாதங்கள் தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா பல போராட்டம், பல தரப்பில் பல்வேறு கோரிக்கைகள் அப்படின்னு இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர்கள் தற்காலிகமாக போய் பணியில் சேர்ந்தவங்க எந்த ஆசையில் வந்து சேர்ந்தாங்கன்னு சொன்னால் சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற பெரும்பாலான ஆசையில் இல்லை, கண்டிப்பாக பணி நிரந்தரம் ப செஞ்சிருவாங்க அப்படிங்கிற நிலையில தான் போய் சேர்ந்துருக்குறாங்க. சரிங்களா? சில தினங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆதிதிராவிட பழங்குடியினர் பள்ளிகளில் ஊதியம் பார்த்திங்கன்னா அதிகரிச்சிருக்கிறாங்க. தற்காலிக ஆசிரியருக்கு, இடைநிலை ஆசிரியருக்கு பன்னிரெண்டாயிரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ சம்பளம் உயர்த்தும் போது நிறைய பேருக்கு ஒரு இன்னும் கொஞ்ச நாளில் செஞ்சால் பணி நிரந்தரம் செஞ்சுருவாங்களா? அதே போல் வந்து பணி நிரந்தரம் செய்யணுன்ற பெரும்பாலான கோரிக்கைகளும் வந்து போயிட்டுருக்கு. பணி நிரந்தரம் செய்யப்படும் போது முன்னுரிமை தரணும் அப்படின்ற கோரிக்கையெல்லாம் வந்து அரசுக்கு வந்து போயிருக்கு. கண்டிப்பாக இதில் நம்ம சொல்ல போகிற தகவல் என்ன அப்படின்னா, உறுதியாக பணி நிரந்தரம் செய்ய போவதில்லை. ஏற்கனவே வந்து மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா பின்புற வாசல் வழியாக வந்தவங்களை பின்புற வாசல் வழியாகவே அனுப்பணும் அப்படின்னு வந்து ஏற்கனவே கோர்ட்டு சொன்னதை நான் வந்து நினைவுபடுத்துகிறேன். சரிங்களா? பணி நிரந்தரம் செய்ய ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்குது. சரிங்களா? அந்த விதிமுறைகள் வந்து இன சுழற்சி, அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ போஸ்ட்டு, விதிமுறையே இல்லாமல் நிறைய, அதாவது விதிமுறை நிறைய, அதாவது பணி நிரந்தரம் செய்யப்படுறதுக்கான விதிமுறைகள் எதையும் முறையாக வந்து பின்பற்றப்படலை. இது யார் இந்த பணி நியமனத்தை யார் மேற்கொள்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வில்லேஜில் படிக்காதவன் யாருன்னா பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருப்பான், ஒரு கட்சியில் இருப்பான், அல்லது ஒரு பெரும் புள்ளியாக இருப்பான் அந்த வில்லேஜில். அதனால் பார்த்திங்கன்னா வாய்ப்பே இல்லை ராஜா, தயவு செய்து அந்த ஆசையை விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏமாந்து போவீங்க. இந்த இந்த மாதம் பணி நியமனம், இந்த அடுத்த மாதம் பணி நியமனம், இந்த பதினைந்து நாட்களில் பணி நியமனம் எப்படி வந்து காற்று காற்று கிடக்கிறோமோ அந்த மாதிரி வந்து காற்று கிடக்க வேண்டியதான், வாய்ப்பே இல்லை. தற்காலிக ஆசிரியர் பணி நிரந்தரம் மேற்கொள்கிறதுக்கான எந்த ஒரு சூழலும் இல்லை அப்படிங்கிறது தான் உறுதி தகவல்கள். நன்றி.